சிக்கலான தேர்தல் தான் இந்த வாட்டி வரும் நிச்சயமாக. அதில் சமூக அக்கறை உள்ள நல்லவர்கள் யாரை முதலமைச்சர் அவங்க தான் வருவாங்க. நம்பிக்கை எனக்கு.
அந்த சிக்கலை ஏற்படுத்தியதில் உங்களுடைய பங்கு என்னவாக இருக்கும் என்று நினைக்கிறீர்கள்?
என் பங்கு அதிகமாக இருக்குது இந்த வாட்டி, நிச்சயமாக சொல்கிறேன். என் பங்கு நீ கூட வாட்ஸ்அப்பில் பேட்டி கொடுத்துருக்க, சகாயமே சொல்லி அனுப்பிச்சிருக்காரு. அவங்க போய் கேட்ட போது டிராஃபிக் முதல்ல கூட இருந்து செய்யுங்க, மாற்றத்தை உருவாக்குங்க.
இல்ல, சகாயமே சொல்லியிருக்கிறார் அப்படின்னா சகாயத்துக்கும் கூட இப்பொழுது செல்வாக்கு இருக்கு என்று சொல்ல முடியாது.
சகாயத்தை முன்னுக்கு கொண்டே நான் தான், அது வேறு விஷயம்.
சகாயத்திற்கு கூடியவர்கள் 5000 பேர், 5000 பேர் சகாயத்திற்கு ஆதரவாக கூடியிருக்கிறார்கள் என்று ஒரு விஷயம் பெரிதாக பேசப்பட்டது.
சகாயம் வரமாட்டாலும் வரக்கூடாது இல்லை, அதான் சொல்கிறேன்.
சகாயத்திற்கு ஆதரவு
சகாயத்தை நீங்கள் முன்னே கொண்டதே நான் தான் வழக்கு மூலியமாக. அதெல்லாம் சகாயத்தை பற்றி தெரியும். ஆனால் சகாயம் என்ன நம்பி தான் இருக்கார் இப்போ கூட.
மக்களுடைய முழு பார்வை சகாயத்தின் மேல் இல்லாத பட்சத்தில் சகாயமோ நீங்களோ வெற்றி பெறுவோம் என்று எப்படி நம்பிக்கொண்டிருப்பீர்கள்?
இல்லை, அதுதான் இல்லை, சகாயத்துடைய இது வேறு, என்னுடைய இது வேறு. இந்த மக்கள் மத்தியில்
சகாயத்திற்காக கூடியவர்கள், சரி, நீங்கள் அறிமுகப்படுத்தியவராக இருக்கட்டும், சகாயத்திற்காக கூடியவர்கள் 5000 பேர் மட்டும்தான்.
நான் எதுக்கு
சகாயத்திற்காக கூடியவர்கள், சகாயத்திற்கு ஆதரவு தெரிவித்தவர்கள் 5000 பேர் கூடியிருக்கிறார்கள், பேரணியாக சென்றிருக்கிறார்கள்.
5000 நீங்கள் இருக்கலாம், அதுவே போருமே. மாற்றத்தை உருவாக்குறது கட்டாயம் முடியும்.
5000 பேரை வைத்துக் கொண்டு டெபாசிட் தான் இழப்பார்கள். 5000 பேர் வைத்துக் கொண்டு எப்படி ஒரு தேர்தலில் ஒருவர் வெற்றி பெற முடியும்?
இல்லை 5000 பேர் நினைக்கிறீங்க, 5000 பேர் கூட எத்தனை பேர் இருப்பாங்க தெரியுமா? எல்லாம் வரமாட்டாங்க. நிச்சயமாக நடக்கும்.
தொடர்ந்து பேசலாம்.